நம்ம இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். நம்ம சேனலில் நம்ம இன்ட்ராடே ட்ரேடிங், அதாவது டே ட்ரேடிங் பற்றி நம்ம பேசுகிறதில்ல. அப்புறம் ஃபியூச்சர் ஆப்ஷன் பற்றியும் பேசுகிறதில்ல. ஏன்னு கேட்டால் இது வந்து எண்பது சதவீதம் மக்களை வந்து நஷ்டத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. ஏன்னா செபி தகவலின்படி எண்பது சதவீதம் மக்கள் வந்து ஃபியூச்சர் ஆப்ஷனில் நஷ்டப்படுறாங்க, இருபது சதவீதம் பேர் தான் சக்ஸஸ் ஆகுறாங்க. இது வந்து நம்ம ஒரு சூதாட்டமாக பார்க்குறதுனால தான் இதை பற்றி நம்ம அதிகமாக பேசுகிறதில்ல. இது வந்து நம்ம இன்ட்ர ஸ்விங் ட்ரேடிங் அப்புறம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம சொல்கிறத வச்சு எந்த யாரும் நஷ்டமானால் அது நம்ம சேனல் நடத்துறதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால் இந்த பங்கை வந்து என்ன விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, எந்த விலைக்கு விற்கலான்னு சொல்லக்கூடாது. அது நம்ம சட்டப்படி அது தவறு. ஒரு சமயம் அதே ஸ்விங் ட்ரேடிங்கு லாங் டேர்ம் இதுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்னா அதை பற்றி விஷயங்களை நம்ம பேசுகிறோம், அதை பற்றி பார்க்கலாம். அதில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. ஒரு பங்கை வந்து முதல்ல செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நல்ல பங்காக செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஸ்விங் ட்ரேடிங்காக லாங் டேர்மாக நம்ம முடிவு பண்ணிக்கிறணும். ஸ்விங் ட்ரேடிங்காக இருந்தால் அதுக்கு ஒரு மெத் மெத்தேடை நம்ம ஃபாலோ பண்ணணும். லாங் டேர்மாக இருந்தால் அதுக்கு ஒரு மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணும். எல்லா பங்கையும் ஒரே மாதிரி பார்க்க முடியாது. அப்புறம் இப்போ ஸ்விங் ட்ரேடிங்க்கு நம்ம தேர்ந்தெடுத்தாலும் சரி, லாங்